காவியம் பாடவா காதலே. ஏலே, நானே எங்க மாமியாரை யார் தூக்கிட்டு போனேன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ காமெடி பண்ணிட்டு கேக்கு. சொல்லல, நான் தூக்கிட்டு போணுமா அவ தூக்கிட்டு போணுமா?
ஏல தம்பி, நான் தான் மூத்த மருமக வீலுக்கு சட்டப்படி நான் தானே தூக்கிட்டு போனான்.
ஏலே, அவ வேணா மூத்த மருமகளா இருக்கலாம், மூத்தவரை கல்யாணம் பண்ணதுனால. ஆனா அந்த வீட்டுக்கு வலது காலை எடுத்து வச்சு முதல் முதல்ல உள்ள போனது நான் தான். இப்ப சொல்லு, யார் தூக்கிட்டு போனா?
ஐயோ, ஒரே டென்ஷன் டென்ஷன் டென்ஷன். ஏக்கா, இப்படி டென்ஷன் பண்ணியல்னா நான் வீட்டுக்கு போயிடுவேன். அப்புறம் உங்களால போட்டியில விளையாடவே முடியாது சொல்லிட்டேன்.
ஏலே, ஒரு கேள்வி கேட்டா ஒழுங்கான பதில் சொல்ல முடியுங்க, நீ என்ன போட்டி நடத்திட்டு இருக்க?
ஏக்கா, நான் இப்ப என்னக்கா சொல்றது? யாராவது ஒருத்தர் தூக்கிட்டு போங்கக்கா.
ஏலே, ரெண்டு பேரும் போட்டியில பேர் கொடுத்துருக்கோம், ஒரு மாமியார் தான் இருக்கா, என்ன பண்றது?
ஏக்கா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் தூக்கிட்டு போங்க. இல்லனா என்னைய வேணா கொஞ்ச நேரத்துக்கு உங்க மாமியாரே நினைச்சிட்டு தூக்கிட்டு போங்க.
அட பியாதி எடுப்பான், என்னல போட்டி நடத்திட்டு இருக்கா? உன்னை எப்படி தூக்கிட்டு போக முடியும்? மாமியார் இல்லைன்னா ஒரு அம்மாவோ ஒரு அக்காவோ யாரையா தூக்கிட்டு போங்கன்னு சொல்லுங்களாம்ல. மாமியாரே தான் தூக்கணுமா?
ஏக்கா, உங்களுக்காகலாம் ரூல்ஸ் எல்லாம் மாத்த முடியாதுக்கா. கண்டிப்பா மாமியாரை தான் தூக்கணும். யாராவது ஒருத்தர் தூக்கிட்டு போங்க. போட்டி என்ன கொஞ்ச நேரத்துல ஆரம்பிக்க போது லைன்ல வந்து நில்லுங்க.
அப்போ நான் தான் தூக்கிட்டு போவேன்.
ஏய், நான் தான் தூக்கிட்டு போவேன்.
குமரியலி என்னைய வச்சு ஏலம் தான் போடுறீங்க. வீட்டுல ஒரு வேலை செய்யறதுக்கு இந்த மாதிரி போட்டி போட்ட மாதிரி நான் இல்ல. தூக்குறதுக்கு ரொம்ப போட்டியா தான் இருக்கு.
ஏ குழந்தை, அத்தை நான் தான் தூக்கிட்டு ஓடுவேன், ஏன்ட்ட கூட.
முடியாது டோப்பா நான் தான் வீட்டில இருந்து தூக்கிட்டு வந்தேன், நான் தான் தூக்கிட்டு ஓடுவேன்.
முடியாது, நீ தூக்கிட்டு ஓடக்கூடாது. என்கிட்ட கூட, நான் தான் தூக்கிட்டு ஓடுவேன்.
முடியாது டோப்பா நான் தான் தூக்கிட்டு போவேன்.
என்கிட்ட தாங்க இல்ல.
விடு டோப்பா நான் தான் தூக்கிட்டு போவேன்.
ஏய், என்கிட்ட குடு.
ஏய் விடு.
ஏய் குடு.
டோப்பா விடு.
ஹலோ சம்மந்தி.
என்ன எனக்கு எதுக்கு போன் போட்டிருக்கிய? உங்க மொவ தான் உங்களை பார்க்க வந்தா, என் மொவ எதுக்கு அங்கே இருக்கா? அவனுங்க வர சொல்லுங்க. எதுக்கு அங்கேயே ரெண்டு பேரும் இருக்காவ? உங்களுக்கு என்ன பிரச்சனை? நல்லா தானே பேசுறிய, அப்புறம் எதுக்கு உங்க மொவளை அங்கே கூப்பிட்டிய?
சம்மந்தி, நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளுங்க சம்மந்தி.
என்னத்தை கேட்க சொல்றிய இப்போ?
சம்மந்தி, அது வந்து உங்க மகன் இருக்கார்ல, என்னோட மருமவன், அவரு எனக்கு உடம்பு சரியில்லைன்னு பார்க்க வந்தார்ல. அந்தால எங்க மைனி ஊர்ல விளையாட்டு போட்டி நடக்குது சம்மந்தி. அதுல பேர் கொடுத்திருப்பார் போல. இன்னைக்கு நடந்த போட்டியில கீழே விழுந்து கால் உடைஞ்சு போச்சு சம்மந்தி.
என்ன சொல்றியே? மோவனுக்கு கால் உடஞ்சி போச்சா?
ஆமா சம்மந்தி, ஓடும்போது கீழே விழுந்து கால் உடைஞ்சிட்டு. ஆனாலும் விளையாட்டு போட்டி விட்டு வரமாட்டேன்னு சொல்லி இன்னும் ஓடிட்டே இருக்காரு சம்மந்தி. நாங்க எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டோம், கிரவுண்டை விட்டு நகரவே மாட்டேன்னு சொல்லிட்டாரு. என்ன இந்த ஊர் கிரவுண்ட்ல தான் அவரு ஓடிட்டே இருக்காரு சம்மந்தி. நீங்க கொஞ்சம் வந்து சொன்னீங்கன்னா அவர் கேட்பாரு. சீக்கிரமா வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்க சம்மந்தி.
என்ன பேசுறீங்க நீங்க? எனக்கு ஒன்றும் புரியல.
சமந்தி, எங்க மைனி ஊரு கிரவுண்ட்ல வந்து பாருங்க சமந்தி. விளையாட்டு போட்டியே எங்க நடக்குன்னு கேளுங்க, சொல்லுவா. வந்து கிரவுண்டுக்கு வந்துருங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புரியும் சமந்தி. நான் போன வைக்க சமந்தி. எப்பாடா, எப்படியோ ஒரு பொய்ய சொல்லி சமந்தியை வர வச்சாச்சு. மகனுக்கு இன்னொன்னு உளுந்தடிச்சு ஓடி வரோம். என் மகளும் எப்படியோ அவியலை தூக்கிட்டு ஓடிடுவா. ஆனா அதுக்கப்புறம் எதுக்கு இப்படி போன் போட்டு வர வச்சேன்னு கேட்டா என்னத்தை சொல்லி சமாளிக்க? போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்துப்போம். இப்பவே அதை நினைச்சிட்டு எதுக்கு குழம்பணும்? ஆமா, நம்மளுக்கு வேற மாமியார் வேணும்ல, அதுக்கு என்ன பண்ண? அதான் அந்த ஸ்டெல்லா கிளம்பி இருக்குல்ல, அதுகிட்ட போய் கேட்போம். ஆன்ட்டி, ஸ்டெல்லா ஆன்ட்டி.
எவளவா?
நான் தான் செல்லம்மா.
என்னலா அகிலாண்ட எதுவும் சொல்லி விட்டாலோ?
ஆன்ட்டி, நான் தான் ஒரு விஷயமா உங்களை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன்.
என்ன விஷயம்லா?
அது நம்ம ஊர்ல விளையாட்டு போட்டி நடக்கல, அதை பார்க்கறதுக்கு நீங்க வரலையே, ஒத்தையில வீட்டுல இருக்கீங்களே, அதை கூட்டிட்டு போலான்னு வந்தேன்.
நான் வரல, அதை பார்க்க எனக்கு இஷ்டம்லாம் இல்லை.
ஆண்டி, எதுக்கு அப்படி சொல்றியே? விளையாட்டு போட்டி நல்லா ஜாலியா இருக்கும். பக்கத்து ஊர் சேனலாம் வந்து பார்த்துட்டு இருக்கு. நானே பக்கத்து ஊர் தான், நானே போக போறேன். நீங்க இந்த ஊர் தான், நீங்க வரலனா எப்படி? வாங்க ஆண்டி.
இல்லை இல்லை, நான் வரல.
வாங்க ஆண்டி, உங்களை கூட்டிட்டு போனாதான் எனக்கு பரிசு கிடைக்கும்.
என்ன சொல்ற? என்னைய கூட்டிட்டு போனாதான் உனக்கு பரிசு கிடைக்குமா?
ஆமா ஆண்டி, அதான் இப்ப அனௌன்ஸ் பண்ணாவல, இந்த போட்டியில கலந்துக்கிட்டா மாமியாரை தூக்கிட்டு ஓடணுமா. எனக்கு தான் மாமியார் இல்லல, கொஞ்ச நேரத்துக்கு எனக்கு மாமியாரை ஆக்ட் கொடுங்க.
என்னது, நான் மாமியாரை ஆக்ட் கொடுக்கணுமா?
ஆமா ஆமா, பரிசு தொகை எவ்வளோன்னு கேட்டீங்களா? மூணு லட்சம் ரூபா. ஒருவேளை நான் எல்லாத்துலயும் ஜெயிச்சு மூணு லட்சம் ரூபா வாங்கினேன்னா உங்களுக்கு ஒரு அஞ்சாயிரம் ரூபா தாரேன்.
என்னது, மூணு லட்சத்துல வெறும் அஞ்சாயிரமா?
நான் தானே உங்களை தூக்கிட்டு ஓட போறேன், எனக்கு தானே ஆண்டி கஷ்டம். நீங்க ஜாலியா வர போறீங்க. யார் கேட்டாலும் நான் தான் உங்க மருமகன் சொல்லிருங்க. வாங்க மைதானத்துக்கு போவோம்.
இங்க பாரு, மூணு லட்ச ரூபாயில பாதி ரூபா தாரேன்னு சொல்லி நான் வாரேன். இல்லைன்னா இடத்த காலி பண்ணு.
என்ன சொல்றியா, பாதியா?
ஆமா, மொத்தத்தையும் நீ அள்ளிட்டு போக நான் பார்த்துட்டு இருக்கணுமோ? பாதி தாரேன்னு சொல்லு, நான் வாரேன்.
சரி சரி தாரேன், வாங்க போலாம். ம், பாதி ரூபா வேணுமா? பாதி ரூபா. நான் ஜெயிச்ச அந்த கிழவிக்கு பத்து பைசா கூட கொடுக்க மாட்டேன்.
திண்ணையில கிடந்தவனுக்கு திடீர்னு வந்துச்சே யோகம், அந்த மாதிரி தான் எனக்கு வந்திருக்கு. எப்படியாவது இவளை ஜெயிக்க வச்சு பாதி பணத்தை நம்ம வாங்கிடுவோம்.
ஏ பிரவீனே, ஐயா பிரவீனு எங்க இருக்க? ஐயோ, என் பிள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரியலையே.
அத்தை வந்துட்டீங்களா?
அட பாவி, என் பிள்ளைக்கு என்னடி ஆச்சு?
அத்தை அவர் நல்லா தான் இருக்காரு, வாங்க போவோம்.
என்னது, என் பிள்ளை எங்க முதல்ல சொல்லு.
அத்தை டைம் ஆச்சு, வாங்க போலாம்.
நீ நீ எங்க கூப்பிடியா? மோவன் எங்க? நானே பாதாரி அடிச்சு ஓடி வந்திருக்கேன்.
அத்தை அவர் நல்லா தான் இருக்காரு, நீங்க ஒன்றும் கவலைப்படாதங்க. பிரியாணி சாப்பிட்டுட்டு ஹாயா வீட்டில் படுத்திருக்காரு. வாங்கத்த போலாம். மருமகள் மாமியாரை தூக்கிக் கொண்டு ஓடும் போட்டி இன்னும் சிறிது நேரத்தில் தொடங்க உள்ளது. உடனடியாக ஆங்காங்கே நிற்கும் மாமியார்கள் மருமகள்கள் கோட்டில் வந்து நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏய், போட்டி ஆரம்பிச்சாச்சு, ஏன்ட்ட கொடு.
ஆ ஆ நான் தான் தூக்கிட்டு போவேன், ஏன்ட்ட கொடு.
ஐயோ, என்னைய வச்சு பால் கேம்ல விளையாடியாளுவே. விட்டு தொலைங்கடி என்னைய.
எத்தேய், நான் தான் உங்களை தூக்கிட்டு போவேன், ஏன்ட்ட வாங்க தேய்.
எத்தே, நான் தான் வீட்ல இருந்து உங்களை தூக்கிட்டு வந்தேன், ஏன்ட்ட வாங்க தேய்.
எத்தேய், என் கூட வாங்க.
எத்தே, உங்க காலெல்லாம் நான் தான் சரி பண்ணி விட்டேன், என் கூட வாங்க.
ஆ, தினமும் நான் தான் சாப்பாடுலாம் செஞ்சு தந்தேன், என் கூட வாங்க.
ஐயோ, பாடா படுத்தி அழுவல பேதி எடுப்பாளுவே. வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க, போட்டி ஆரம்பிக்க போகுது. எத்தே, நல்லா பிடிச்சுக்கிடுங்க, கீழே விழுந்துற போறியே. நான் உங்களை அழகா முதுகுல தூக்கிட்டே ஓடிடுவேன். ஏட்டி மருமவளே, மத்தவிய தூக்கி வச்சிருக்க மாதிரி நீ கையில ஏந்தி தூக்க வேண்டியதானே? எதுக்கு நீ இப்படி முதுகுல தொங்க விட்டுருக்கா? கீழே போட்டு என் குறுக்கெலும்பு உடைக்கலாம் பாக்குறியோ? இப்படி தூக்கிட்டு ஓடுனாதான் சீக்கிரம் ஓட முடியும். அப்படி ஏந்துனா கை வளைஞ்சு கீழே போட்டுருவேன். சத்தம் கட்டாம கொஞ்ச நேரம் முதுகுல தொங்குங்க.
ஏ அனு, இனி இறக்கி விடு. இனி திட்டம் போட்டு தாங்க வர வச்சீங்களோ?
அத்தை, கொஞ்ச நேரம் சைலண்டா இருங்க அத்தை. நான் இந்த போட்டியில ஜெயிக்கணும். அதுக்கு பிறகு எதுவா இருந்தாலும் பேசிக்கிடலாம்.
நீ போட்டியில ஜெயிக்கிறதுக்காக என்னைய பொய் சொல்லி வர வச்சிருக்க என்ன? அதுவும் என் பிள்ளைக்கு காலில் அடிபட்டுட்டேன்னு உங்க அம்மாட்ட சொல்ல சொல்லியிருக்கா. எவ்வளவு கொழுப்பு இருந்தா ஆத்தாள மோள இப்படி ஒரு வேலையை பார்த்துருப்பிய. இறக்கி விடு, நான் என் மோவனை போய் பார்க்கட்டு.
அத்தை, அவர் நல்லா தான் இருக்காரு, அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு டென் மினிட்ஸ் சும்மா இருங்க, நான் உங்களை தூக்கிட்டு ஓடிடுறேன்.
ஐயோ கடவுளே.
மருமவளே, நீ நம்ம ஜெயிக்கணும். ஆ சரிங்க லத்தை. ஒரு முக்கிய அறிவிப்பு. இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த கிழவியை தூக்கி முதுகுல வச்ச பிறகு முக்கிய அறிவிப்புங்க. போட்டியை நடத்தி முடிச்சிட்டு சொல்ல வேண்டியதானே முக்கிய அறிவிப்பு. ஏன்னா இப்படி உயிரை வாங்கி அனுவலோ? அடுத்த போட்டி கணவன் மனைவிக்கான போட்டி. கணவன் மனைவியை தூக்கி கொண்டு ஓட வேண்டும். அந்த போட்டிக்கு பேர் கொடுத்தவங்களா ரெடியா இருங்க. இந்த போட்டி முடிஞ்ச உடனே அந்த போட்டி தொடங்கும். ஏல, முதல்ல இந்த போட்டியை தொடங்கல. இந்த கிழவிய தூக்கி முதுகுல தொங்க விட்டு என் மூச்செல்லாம் அடைக்குது. வேற எதுக்கு தொங்க விட்ட? இறக்கி கீழே விட. ஆ, முடியாது. மூணு லட்சம், மூணு லட்சம் ஜெயிச்சே ஆகணும். கொஞ்ச நேரம் பொறுத்துக்கிடுங்க. மருமகள் மாமியாரை தூக்கி கொண்டு ஓடும் போட்டி தொடங்க போகிறது. எல்லாரும் ரெடியா நில்லுங்கள். Three two one start go.
மருமகளே வேகமா போமா, நம்ம தான் ஜெயிக்கணும். ம் சரி அத்தை.
ஏ அம்மா, என்னை இறக்கி விட்டு தோலம்மா. சை, என்னை ஏமாத்தி வர வச்சுட்டியலே.
அமைதியா வாங்கத்தே, இன்னும் கொஞ்சம் தூரம் தான். நான் ஜெயிச்சா உங்களுக்கு பெருமை தானே, சைலண்டா வாங்க.
ஏன் நெட்டச்சி விடு, நான் தூக்கிட்டு போட்டேன்.
ஓப்ப மரியாதையை விட்டுரு, நான் தூக்கிட்டு போட்டோம். அங்க பாரு, எல்லாரும் முன்னாடி போயிட்டாவ. அந்த அனுஷ்கா பிள்ளை கூட முன்னாடி போயிட்டா.
வீடு, அதுக்கு தான் சொல்றேன், நான் தூக்கிட்டு போறேன்.
ஐயோ, பச்சை கிளி ஃபர்ஸ்ட்ல போயிட்டு இருக்கா. எல்லாரும் முன்னாடி ஓடிட்டாங்க. ம், இந்த பொம்பளை ரொம்ப வெயிட்டா இருக்கு. இதுக்கு மேலே நான் தூக்கிட்டு ஓடினா நான் வின் பண்ண மாட்டேன். இதை அப்படியே கீழே போட்டுற வேண்டியதா. ஐயோ அம்மா, அடி பாவிகளே, நீ போட்டு இப்படி மண்டைய உடைச்சுப்புட்டியலேடி.
அத்தை என்னாச்சு அத்தை?
எத்தே சொத்தை இருங்கத்தே, நான் தூக்கிட்டு ஓடிறியா விட்டுட்டா.
அட பாவிகளே, மண்டைய உடைச்சுப்புட்டியலேடி. ஏற்கனவே காலை உடைச்சிட்டு கிடக்கு, இப்ப மண்டையும் போச்சு. விடுங்கடி. பியாதி எடுப்பா, இன்னும் புளியங்கா ஓடி போடுவாளா? என்னை இப்படி கீழே போட்டு இடுப்ப உடைச்சுப்புட்டாளே. இவ ஆட்டக்காரி, இவள என்னன்னு பெத்து வளர்த்து தொலைச்சா தெரியல.
அத்தை கவலைப்படாதங்க அத்தை, நான் உங்களை தூக்கிட்டு போறேன்.
அத்தை வாங்கத்தே, நான் தூக்கிட்டு போறேன்.
ஏய், நான் ஜெயித்து விட்டேன் அத்தை, நாம் ஜெயித்து விட்டோம். ஆமா மருமகளே, நம்ம ஜெயிச்சிட்டோம். ஏய், பச்சைக்கிளி கோட்டை தொட்டு விட்டார். மாமியாரை மருமகள் தூக்கிக் கொண்டு ஓடும் போட்டியில் பச்சைக்கிளி முதல் பரிசு, இரண்டாவது பரிசு ஷில்பா, மூன்றாவது பரிசு அனுஷ்கா. இந்த போட்டி முடிஞ்சு போச்சு. அடுத்த போட்டி கணவன் மனைவிக்கான போட்டி. கணவன் மனைவி சீக்கிரமாக கோட்டில் வந்து நிற்கவும்.